சாய்பாபாவை மையமாக வைத்து வெளியான படம்தான் மாயா. ராமநாராயணன் இயக்கிய இந்த படத்தில் நெப்போலியன், நக்மா, ராமிரெட்டி, வடிவுக்கரசி உள்ளிட்டோர் பலர் நடித்திருந்தனர். சாய்பாபாவின் தீவிர பக்தராக SP Balasubramanian நடித்திருந்த நிலையில் ஜெயசூர்யா என்ற கேரக்டரில் நடிகை sheela kaur என்பவர் நடித்திருந்தார். 1994ஆம் ஆண்டு பிரபு நடிப்பில் வெளியான ராஜகுமாரன் என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான நடிகை sheela kaur அர்ஜுனுடன் ஆயுத பூஜை, விஜயுடன் poovae unakaga உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தார். மாயா படத்தில் 2 வேடங்களில் நடித்த இவர் நந்தா படத்தில் சூர்யாவின் தங்கையாக நடித்திருப்பார். பெரும்பாலும் குணச்சித்திர கேரக்டரில் நடித்து வந்த இவர் சீனா தானா படத்தில் பிரசன்னாவுக்கும் வேதா படத்தில் அருண் விஜய்க்கும் ஜோடியாக நடித்துள்ளார். இவரது நடிப்பில் தமிழில் கடைசியாக வந்த படம் வேதா தான். அதேபோல் கடைசியாக கன்னட படமாக ஹைப்பர் படத்தில் நடித்திருந்தார். இந்த படம் 2018 வெளியாகியுள்ளது. தெலுங்கில் அல்லு அர்ஜுன் ஜூனியர் NTRஉடன் ஷீலா இணைந்து நடித்துள்ளார். நடிகை sheela kaur கடந்த 2020ஆம் ஆண்டு சென்னையை சார்ந்த தொழிலதிபர் சந்தோஷ் ரெட்டி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் sheela kaur அவ்வப்பொழுது தனது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.